கன்னியாகுமரியில் 45 மணி நேரம் தியானம் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு மத ரீதியான பிரச்சாரத்தை செய்வது போல் ஒரு தோற்றம் இருக்கிறது. இது குறித்து கதிர்நிலவன் அவர்கள் சிறிது உரையாற்றுவார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பூரா பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
இப்போ மோடி வந்து தியானம் இருக்கிறாரு, வந்திருக்காரு கன்னியாகுமரிக்கு. அந்த கன்னியாகுமரிக்கு வந்ததை பத்தி நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
அவர் தனிப்பட்ட முறையில வந்து சாமியை கும்பிட்டு போறதுல பத்தி ஆட்சேபனை கிடையாது. தியானம் என்பதே ஒரு அடிப்படையில வந்து ஒரு அமைதியை குறிக்கக்கூடிய ஒரு சொல்.
ம்.
அந்த அமைதிக்கு குந்தம் விளைவிக்கும் விதமாக இன்றைக்கு மோடி வந்து ஒரு தியானத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு.
எப்படி?
எப்படின்னா, இந்த கன்னியாகுமரி பகுதி முழுக்க பாத்தீங்கன்னா ஒரு அலாட்டு பகுதியை அறிவிச்சு, பாதுகாக்கப்பட்ட பகுதியை அமைச்சு, மிகப்பெரிய இந்திய அரசோட கப்பலை வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் நிறுத்தி வச்சு, அங்குள்ள பயணிகள் நிறைய சுற்றுலா பயணிகள் வரக்கூடியவங்க, வடக்கு இருந்து வரக்கூடிய பயணிகள் நிறைய வராங்க.
ஆ. ஓ.
அவங்க எல்லாம் இன்றைக்கு படகு போக்குவரத்தை விடாம தடுத்து வச்சு ஒரு கன்னியாகுமரியே வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமா அறிவிச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இது எப்படி சரியா இருக்கும்?
ம்
இப்ப என்னன்னா 7 கட்ட தேர்தல் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்ப கடைசியா 7வது கட்ட தேர்தல் வந்து நடக்க போகுது. இப்ப நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இவர் வந்து என்ன நோக்கத்துல இது செய்யறாராக நான் இப்படி கருதுன செய்தியேடுகள்லாம் நம்ம பாக்குறோம்.
ம்.
இப்ப விவேகானந்தர் யாருக்கு தொடர்புடையவர்?
வங்காளம்
வங்காளிக்கு தொடர்புடையவர். அப்ப வங்காளிக்கு தொடர்புடையவர். இப்ப வங்காளத்துல வந்து என்ன கடைசி கட்ட தேர்தல் நடக்க போகுது.
கடைசி கட்ட தேர்தல் நடக்கும். ஓ.
9 தொகுதியில தான் போட்டிருக்காங்க, செய்தித்தாள்கள்லாம் போட்டிருக்காங்க.
ஆம் ஆம்.
அப்ப விவேகானந்தர் வந்து நெஞ்சில பதிச்சிருக்காரு மோடி அப்படிங்கிற உணர்த்தணும்னா அங்க வங்காளத்துல சொல்லக்கூடாது.
வங்காள இன உணர்வு ஊட்டுற மாதிரி.
எங்கன்னா இந்த சொல்லுவாங்கல்ல டச்சிங், அதாவது நெஞ்சில தொடர்ற மாதிரி இருக்கணும்னா பாயிண்ட் எதா, விவேகானந்தர் பாயிண்ட் எது, இங்கதான்.
ம்
நிறைய உலகம் முழுக்க தெரியும், குறிப்பா வங்காளிகளுக்கு நல்லாவே தெரியும்.
ம் ம்.
அப்படிங்கும் போது வங்காளிகளை எங்க தொடரணுங்கிற நோக்கத்துலதான் இப்ப இங்க வந்திருக்காரு. அப்ப ஓட்டுக்காகத்தான்.
ஆ.
இப்ப வெறுமனே தியானத்துக்கு வந்திருந்தாருன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏஎன்ஐ வந்து ஒரு இது போட்டிருக்கான், ஒரு காணொலி போட்டிருக்கான்.
ம் ம்.
அதுல பாத்தீங்கன்னா பல வடிவங்கள்ல ஒரு நிமிடத்துக்கு இடத்த மாத்துறாரு, நிமிடத்துக்கு உடைய மாத்துறாரு, ஒரு பல கோணங்கள்ல போட்டிருக்கான்.
ஆ.
ஒரு தியானம் இருக்கிற நீ 45 மணி நேரம் தியானம் இருக்குன்னு சொன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 5 மணி நேரம் இருந்துட்டு ஓய்வு எடுக்கலாம், தண்ணி குடிக்கலாம், அப்புறம் ஒரு 3 மணி நேரம் இப்படி பிரிச்சுக்கிற முறை இருக்குல்ல. அவன் ஏஎன்ஐ போட்டதை பார்த்தோம்னா 3 வினாடிக்கு ஒரு தடவை இந்த இடம் சரியில்லை. ஷூட்டிங் நடத்தும் போது சொல்லுவாங்களே, ஐயா சரியாவே வெளிச்சம் இல்லையா, நல்லா வெளிச்சத்தை போடியா அப்படிம்பாங்க.
ம். ஆ.
அந்த மாதிரி இந்த உடை சரியா இந்த கலருக்கு எடுக்கலையா, இந்த செவரு பின்னணியில எடுக்கலையா அப்படி சொல்ற மாதிரி அந்த தியான மண்டபத்தை ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டா இன்றைக்கு மாத்திக்கிட்டார்.
ம். ம்.
அதுதான் இன்றைக்கு ஊடகங்கள்லாம் வந்து ஒரு கேலி கூத்தா நடத்திட்டு வராங்கன்னா பார்க்க முடியுதுங்க. இப்ப அந்த விவேகானந்தர் பாறை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த விவேகானந்தர் பாறைக்கான பின்னணியான வரலாறு எதுவும் இருக்காங்க?
அது இல்லைங்க, இந்த விவேகானந்தர் பாறைய முத முத உருவாக்கணும்னு சொன்னது ஆர்எஸ்எஸ் தான். விவேகானந்தர் வந்து ஒரு சிக்காகோ மாநாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு 3 நாள் நீங்க வந்து தியானம் இருந்துட்டு போனதா ஒரு செய்தி இருக்குங்க. அந்த அவர் நீந்தி போய் தியானம் இருந்ததா செய்தி இருக்குங்க. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தளவு இந்த பகுதியில அங்க காஷ்மீர் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்களே, அதனால கன்னியாகுமரி நமக்கு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னு, ஒரு மத ரீதியான ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னா அது வந்து இதை பயன்படுத்தி கொண்டு ஒரு சிலையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க திட்டம் போடுறாங்க. அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் அவங்க வந்து இது மாதிரி ஒரு சிலையை நிறுவனம் அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. அந்த நிலை சிலை நிறுவனம்னு சொல்றப்ப அது மக்கள் மத்தியில் எதிர்ப்பு உருவாகுது. தமிழ்நாடு முதலமைச்சர் அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறார். எதிர்ப்பு தெரிவிச்சு அங்க இருக்க மீனவர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தெரிவிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து இது வந்து ஒரு ரானடேன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க. இந்த பொறுப்பு ஒப்படைச்சு அவர் வந்து என்னென்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை மட்டும் நீங்க சொல்லுங்க. அது என்ன பண்ணாரு?
அதான் சொன்னீங்க. அதாவது விவேகானந்தருக்கு வந்து அவர் வந்து தியானம் இருந்தாருங்கிற ஒரே ஒரு காரணம் தான். ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார், பல பல ஊர்களுக்கு வந்து வந்திருக்கிறாரு. அப்ப கூட வந்து ஒரு தமிழர் தான் அன்றைக்கு வந்து விவேகானந்தருக்கு வந்து உதவி செஞ்சிருக்காரு. அந்த வரலாறை பார்த்தோம்னா நல்லா இருக்கும். ஏன்னா பாஸ்கர சேதுபதிங்கிற ஒரு பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் யாருன்னா மதுரையில வந்து 4ஆம் தமிழ்ச்சங்கம் நிறுவிய பாண்டித்துரை தேவரோட சகோதரர், அண்ணன் பையன்.
ராமநாதபுரம்
அவங்க வந்து மிகப்பெரிய பள்ளல் குடும்பத்தை சேர்ந்தவங்க, தமிழுக்காக நிறைய பணியாற்றக்கூடியவங்க. அவர் தான் வந்து முதல் முறையாக வந்து ஒரு பேச்சை கேட்கிறார், விவேகானந்தரோட பேச்சை கேட்கிறார். ரொம்ப அற்புதமா பேசுறாரு, இந்து சமய மறுமலர்ச்சி அப்படிங்கிற அடிப்படையில கேட்கிறார். அதனால அடிப்படை ஒரு சைவர் அவர். விவேகானந்தரை பொறுத்த வரைக்கும் அத்வைதி, ஆதிசங்கரோட கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட ஒரு அத்வைதி. ஆனா சமய மறுமலர்ச்சி காண வேண்டும் விரும்பிய ஒரு மூட நம்பிக்கைகள், சாதியம், இதையெல்லாம் இந்து மதத்தில் இருக்கக்கூடாதுங்கிறது கருதிய ஒரு தலைவர் விவேகானந்தரை பொறுத்த வரைக்கும். அவருடைய பேச்சு ஈர்க்கப்பட்டனால அவர் வந்து பாஸ்கர சேதுபதி வந்து விவேகானந்தரை கூப்பிட்டு பேசும்போது அவர் சொல்றாரு, ஐயா எனக்கு வந்து அமெரிக்கா சிக்காகோ ஒரு தலைநகரத்துல பேசுவதற்காக அழைப்பு வந்திருக்கு. அந்த இடத்துல வந்து நான் பேசுவது சரியா இருக்காது, உங்களோட பேச்சை கேட்டேன், ரொம்ப அருமையா இருந்துச்சு, நீங்க பேசுவதுதான் பொருத்தமா இருக்கும்னு சொல்லி அதற்கான பயண செலவை நானே பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு அவர்
இவருக்கு வந்த வாய்ப்பு அவருக்கு கொடுக்குறாரு.
கொடுத்தார். இந்த வரலாறு வந்து யாரும் சொல்றது கிடையாது, யாரும் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டான்.
இப்ப விவேகானந்தரை நம்ம கொண்டாடுறோம், பாஸ்கர சேதுபதி யாராச்சும் கொண்டாடுவாங்களா? உண்மையில இப்படி கற்பனை பண்ண பாருங்களேன். இப்ப மோடி பாத்தீங்கன்னா ஒரிசால போய் என்ன பண்ணிட்டு இருக்காரு, பிஜு ஜனதா தளத்துக்கு அந்த நவீன் பட்நாயக்கு ஆதரவாக ஒரு தமிழர் இருக்கிறார். ஒரு அந்த ஒரிசா அதிகாரியா இருக்கிறார்.
அதிகாரி அதிகாரி
ஒரு தமிழர் வந்து இந்த கட்சியில சேர்ந்தார். தொடக்கத்துல IAS அதிகாரியா இருந்து அந்த பல்வேறு நலத்திட்டங்கள்லாம் செஞ்சு ஒரிசா மக்களோட மனதில் இடம் பிடித்திருக்கார். இன்னைக்கு ஊடகங்கள்லாம் என்ன சொல்றாங்க, அந்த பாண்டியன் VK Pandian தான், கார்த்திகேய பாண்டியன் ஒரு பேரு, அவர் வந்து அடுத்த முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு அப்படின்னு சொன்ன போது இந்த மோடி அமித்ஷாவும் குதி குதின்னு குதிச்சாங்க. ஒரிசாவை போய் ஒரு தமிழன் ஆள்வதா அப்படின்னு குதிச்சாங்க. உண்மையிலே வந்து இந்த வரலாறு அன்னைக்கு மோடி எல்லாம் இருந்தா என்ன நினைச்சிருப்பாரு? ஒருவேளை பாஸ்கர சேதுபதி விவேகானந்தரோட போய் நான் வங்காளத்துல போய் இருந்துக்கிறேன், உங்களுக்கு உதவியாளர் இருந்துக்கிறேன்னு சொன்னா இதே மோடி கும்பல் போய் என்ன பண்ணுவாங்க, ஒரு தமிழர் வங்காளத்தை ஆளுவதா அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான வரலாறை கட்டமைச்சிருப்பாங்க. அப்படிதான் நடந்திருக்கும். உண்மையிலே ஒரு தமிழர் வந்து பாடுபட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் பாஸ்கர சேதுபதிக்கு வந்து வங்காளத்துல வந்து எந்த சிலையும் கிடையாது, அவர் நினைவு போற்று விதமா கிடையாது. 2018 வந்து பாத்தீங்கன்னா இப்ப 23 நடக்குது. அப்ப வந்து விவேகானந்தர் வந்து இந்த பாறைக்கு போயிட்டு வந்த தினத்தை வந்து 125வது ஆண்டு அதை ஒண்ணு அறிவிச்சாங்க. அப்ப இந்தியாவில இருக்கிற தூதரங்கள்லாம் வந்து கலாச்சார மையங்கள் மூலமாக ஒரு விழா அறிவிச்சு அந்த மண்டபங்களுக்கு வந்து விவேகானந்தர் பேரை வச்சாங்க. ஆனா விவேகானந்தர் அந்த சிக்காகோ நகர்ல போய் பேசுறதுக்கு உதவி செய்த பாஸ்கர சேதுபதி பேரை வைக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டுல உள்ள வைகோ பல தலைவர்கள் அன்றைக்கு குரல் கொடுத்த போதும் கூட அந்த பேரை வந்து வைக்க மறுத்துருச்சு மோடி அரசு. அதை நம்ம நினைவுல கொள்ளணும். எப்போதுமே தமிழர் வரலாற்றை சொல்வதில் வந்து அவங்களுக்கு எப்போதுமே ஒரு ஆதரவான போக்கு என்னைக்கு இருந்து மறைக்கிறது அவங்க போக்கு. இப்ப இப்படி இருக்கு. இப்ப விவேகானந்தர் பாறைக்குள்ள இப்ப என்ன இன்னைக்கு பலரும் எதுக்குறோம், நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாமே எதுக்குறோம். அவரோட வரலாறை பத்தி நீங்க சொன்னீங்க. அன்னைக்கு ஆட்சியில இருந்தவர் யாருன்னா பக்தவச்சலம் தான். காமராஜர் அவர்கள் வந்து பொறுப்பை வந்து பக்தவச்சலத்தை கொடுத்துட்டு டெல்லிக்கு போயிடுறாரு. பக்தவச்சலம் பொறுப்பா இருக்காரு. உண்மையிலேயே பாராட்டணும் பக்தவச்சலத்தை. அன்னைக்கு என்ன ஒரு சூழல்னா, அன்னைக்கு அந்த விவேகானந்தர் பாறையில வந்து என்ன நடக்கும்னா, இப்ப எப்படி கச்சத்தீவுக்கு நம்ம மீனவர்கள் போறாங்கல்ல, போய் வலைய உணர்த்தி காயப்படுறது, அங்க சமைச்சிட்டு இருந்துட்டு மீன் பிடிப்பாங்க.
காயப்படுறாங்க,
அதே போலதான் அந்த கன்னியாகுமரி மொட்டைப்பாறையில அங்க உள்ள கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த மீனவர்கள் போய் மலையை காய போட்டு மீனை பிடிச்சி இருந்தாங்க. அப்பதான் அந்த கோரிக்கை வைக்கப்படுது. 63 வைக்கும் போதுதான் அவங்க என்ன சொல்றாங்க, இது எங்களோட புனித சவேரியர் வந்த பகுதி அப்படின்னு சொல்லி ஒரு சிலுவையை கொண்டு போய் வச்சிடுறாங்க. உடனே இங்க உள்ள RSS Hindu மகாசபை ஒரே குதி குதிச்சு, அது எப்படி சவேரியர் இருக்க முடியும், இது கன்னியாகுமரி அன்னை இடம், ஆன்மீக அடிப்படையில் சிவபெருமானை திருமணம் புரிவதற்கா தவம் நின்ற பகுதி தான் ஸ்ரீபாதம் அப்படின்னு சொல்லி எடுத்து ஒரு கதையெல்லாம் சொல்லி அதை கடுமையா ஆக்கிரமிச்சிட்டாங்க.
இடத்த ஆக்கிரமிச்சிட்டாங்க
நானே சொல்றேன், இதுக்கு முன்னாடி புனித சவேரியர் வைக்கலன்னு சொல்லி இது எப்ப சொன்ன, எப்ப சொல்ற, அவங்க சொன்ன பிறகு சொல்ற சிலுவையை வச்சுட்டாங்க. அப்ப சிலுவையை தூக்கணும். இப்ப எப்படி ராமர் கோயில்ல வந்து ராமர் வந்தான்னு சொல்லி அந்த மசூதியை இடிச்சார்களோ, அப்ப அவங்க அன்னைக்கு திட்டம் என்னவா இருந்துச்சு, மீனவர்களை காலி பண்ணணும். கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையா இருக்காங்க. கன்னியாகுமரி என்பது ஒரு புனித ஸ்தலம், இந்து மதத்துக்கான ஒரு அடையாள சின்னத்துல போய் எப்படி இருக்காங்க நோக்கம் தான் அவங்களுக்கு. உண்மையிலே நோக்கம் என்பது விவேகானந்தரை கொண்டாடுங்கிற நோக்கம்லாம் கிடையாது. கன்னியாகுமரி மண்ணை கைப்பற்ற வேண்டும், அதுக்கு அந்த விவேகானந்தர் பாறையை பயன்படுத்தணும்னு சொல்லி தான் பண்றாங்க. இப்ப தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் கட்சி எதுக்குது? அதே போல இன்னொருத்தர் ஹுமாயூன் கபீர்னு ஒருத்தர் இருந்தார், மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சரா இருந்தார் அந்த காலகட்டத்துல காங்கிரஸ்ல.
காங்கிரஸ்.
அவரு எதுக்குறாரு, அவர் அடிப்படையில ஒரு வங்காளி, அவரு வந்து எதுக்குறாரு. பரவாயில்ல, உண்மையில பாராட்டணும்.
அது வந்து நீண்ட காலமாக அது பேரு இல்ல, அதை போய் நீங்க புதுசா போய் விவேகானந்தர் பாறை வைக்கிறீங்க, அதோட அளவு கெட்டு போயிடும் அப்படின்னு தான் சொல்றாரு. இவரு அதான் சொல்றாரு. ஏன்னா அவர் பக்தவச்சல் என்ன சொல்றாரு, விவேகானந்தர் வந்து நாங்க மதிக்கிறோம், அதே சமயத்துல அவர் 1893 ரெண்டாம் ஆண்டு இங்க வந்து நீச்சல் அடிச்சு தவம் இருந்தாருன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு வேணா ஒரு கல்வெட்டு மாதிரி பழைய பேர் பழைய வச்சிருவோம், ஒரு அடையாளம் இருக்குன்னு சொல்லும் போது அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன, அப்பதான் கோல்வாக்கருக்கு இந்த செய்தி போகுது, RSS தலைவராக இருந்த கோல்வாக்கருக்கு இந்த செய்தி போகுது. உடனே என்ன யோசிக்கிறாரு, சரி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில கடுமையா எதிர்ப்பு இருக்கு, வங்காளிகிட்ட இருந்து ஒரு எதிர்ப்பு வருது, இதை எப்படி சமாளிக்கணும்னு சொல்ல போதுதான் நீங்க சொன்னது பத்திலா ஏக்நாத் ரானாடே அப்படிங்கிற ஒரு RSS ஓட பிரமுகர், அவரு ஒரு அறிவுஜீவி தான்.
ரான் இயக்குனர் ரான்
அவர் அவரை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை, நீ போய் திட்டத்தை உன்ட்ட ஒப்படைக்கிறேன், எப்படியாவது நீ சமாளிக்கல அப்படின்னு சொல்லும் போது சமரசம் பண்ணிரு, பக்தவச்சலத்தை பாரு, கபீரை பாரு, எல்லாம் சொல்றாரு.
சமரசம் எல்லாத்தையும் சமரசம் பண்ணி
இது என்ன பண்ற, நேர வங்காளத்துக்கு போறேன், தமிழ்நாட்டுக்கு கூட வரலாம் சொன்ன உடனே நேர அங்க போறேன், அங்க போய் பத்திரிகையாளர்லாம் கூப்பிடுறேன், வாங்க வாங்க வாங்க. அதே போல என்ன கேட்கிறாங்க, இங்க பாத்தீங்களா விவேகானந்தர் தவம் இருந்த இடத்த வந்து நாங்க ஒரு மணிமண்டபம் கட்டணும் விரும்புறோம், அதுக்கு எதிராக அந்த கபீர் வேலை பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குண்டா போடுறேன். பத்திரிகையாளர்கள் பூராமே அரண்டு போயிறாங்க. நம்ம வங்காளி இனத்துல பிறந்த ஒருத்தன் துரோகம் பண்றதா, வங்காளி விவேகானந்தருக்கு துரோகம் பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையில எழுத ஆரம்பிச்சான். கபீரை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அதோட கபீர் வந்து பேச்சு பேச்சு இல்லாம போயிட்டாரு. இது எதுக்குடா பின்னாடி ஆதரவு.
ஆதரவு, அப்புறம் பின்னாடி ஆதரவு தர்றாரு, வேற வழி இல்லாம.
அப்புறம் அடுத்து என்ன பண்றேன், கரெக்டா எங்க வாக்குறேன், நேரிட்ட போல. ஏன்னா நமக்கு ஏற்கனவே RSS மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. என்ன, 47ஆம் ஆண்டு விடுதலைக்கு பிறகு காந்தி சுடப்பட்டார், 48ல சுடப்பட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. அப்ப RSS அமைப்பு தடை செய்யணும்னு சொல்லி ஒரு தீவிரவாத இயக்கமாக பார்க்கப்பட்ட தமிழ்நாட்டுல கூட பல மாநிலங்கள்ல வந்து மதக்கலவரம் நடைபெற்ற போது தமிழ்நாட்டுல வந்து மதக்கலவரம் நடைபெறவே இல்லை. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல RSS வந்து ஒரு தீவிர போக்காக கருதப்பட்ட காலகட்டத்துல RSS வந்து விவேகானந்தரை பயன்படுத்தி கொண்டு உள்ள வரான். அப்ப வந்து வருகின்ற போது அப்ப வந்து பாத்தீங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரியை போய் பாக்குறான். காங்கிரஸ் சட்டி அன்றைக்கு மென்மையான போக்கு வந்தது காரணம், அது ஒரு காரணம். அவன்கிட்ட பேசணும் லால் பகதூர் சாஸ்திரி அப்படி, ஏன்னா எல்லாருமே விவேகானந்தரை படிச்சவங்க, விவேகானந்தரை பேரை சொல்லி வரும்போது நம்ம எப்படி எதிர்ப்பு தெரிவிக்காம இருக்க முடியும், ஆதரவுக்கு தானே இருக்க முடியும் அப்படின்ட்டு ஆதரவாரு. அவங்களே கூடி பேசி நீங்க எம்பிக்கள்கிட்ட போற கையெழுத்து வாங்கன்ட்டோன்னா ஒரு 330 எம்பிக்கிட்ட பூரா கையெழுத்து வாங்கிட்டாங்க.
ஆமா, 321 எப்படி கையெழுத்து வாங்கி
கையெழுத்து வாங்கி நேரிட்ட கொடுக்குறாங்க. நேரு வாங்கி பாக்குறாரு, இவ்வளவு பேர் ஆதரவு இருக்கா, சரி கட்டிட்டு போங்க அப்படின்னு ஆதரவு கொடுத்துறாரு.
இங்க தமிழ்நாட்டுல அந்த கையெழுத்து போட்ட எம்பி யார் இருக்காங்க?
தமிழ்நாட்டுல நீங்க சொன்ன மாதிரி பக்தவச்சலம் முதல் எதிர்ப்பு தெரிவிச்சாரு, அவரை வாய அடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல அடுத்து எதிர்கட்சி தலைவராக இருந்தது யாருன்னா திமுக தான். 57ல தேர்தலில் போட்டியிட்டாங்க. 62ல ஒரு மேல் சபை எம்பியாக அண்ணாதுரை வந்துடுறாரு. இப்ப நம்ம எப்படி வரலாற்று அடிப்படையில பாக்குறோம், RSSக்கும் திராவிட இயக்கத்துக்கும் நீண்ட பகை அப்படின்னு சொல்றோம்.
ம்
இன்னைக்கு மோடியை உள்ளே வராதே உள்ளே வராதேன்னு குரல் கொடுத்தாங்கல்ல, அப்ப மோடியை உள்ளே வராதேன்னு சொன்னா விவேகானந்தர் எப்படி உள்ள வந்தாரு? அப்ப அந்த வரலாறு வந்து இருக்கு, ஒரு வரலாறு இருக்குல்ல.
ம்
இப்ப காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிச்சு, அப்ப திராவிட இயக்கத்தோட பங்கு என்ன? ஆரியத்தை வீழ்த்துவோம், ஆரிய திராவிட மோதல் பகை ஜென்மம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்னைக்கு அண்ணாதுரை என்ன சொல்லியிருப்பாரு நீங்க நினைச்சீங்க?
ம் அண்ணாதுரை வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரா இல்ல என்ன?
வரக்கூடாதுன்னு சொல்லல. சொல்லியிருந்தாதான் மகிழ்ச்சி அடைவோமே.
ஓ.
நேரம் அண்ணாதுரையை போட்டு அந்த கையை இருந்தா சொல்லுவோம்ல. அண்ணாதுரை சொல்லல. அவ என்ன பண்றான், அந்த ஏக்நாத் ரானாடே எல்லாத்தையும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியை சமாதானப்படுத்தி முடிச்சிட்டாரு.
ஓ.
அடுத்து யாருன்னா அண்ணாதுரையை போய் சந்திக்கிறார்.
ஓ.
அண்ணாதுரைகிட்ட போய் கேட்கிறாரு, ரொம்ப குருஜி வாங்க குருஜி.
ஆ.
இதெல்லாம் நான் சொல்லல, ஒரு இதுல வந்திருக்கு.
ஆ.
எதுன்னா சஞ்சீவி நையார்னு ஒரு பத்திரிகையாளர், இ சம்ஸ்கிருதின்னு ஒரு பத்திரிகை நடத்துறாரு.
ராணடே. ஆ. ஓ, சரி சரி. ஆ.
இன்னைக்கு நீங்க இணையதளத்துல போனீங்கன்னா பார்க்கலாம், ஒரு 8 பக்கத்துக்கு ஒரு நீண்ட ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார்.
ம்.
பல்வேறு பல கட்டுரைகள் வந்திருக்கு. அதுல குறிப்பாக அதுல திராவிட முன்னேற்ற கழகத்தோட பங்கு பற்றி எழுதியிருக்கிறார்.
ஓ.
அதுல அவர் என்ன அண்ணாதுரை கும்பிடுறாரு, வாங்க குருஜி அப்படின்னாரா, வணக்கம் சொல்லாரா, உங்க முயற்சிக்கு ரொம்ப நன்றி அண்ணா சொன்னாரா.
ம். ஓ.
ரொம்ப நல்லா போச்சு நான் நினைச்சுக்கிட்டு, ஐயா எங்க இந்த கமிட்டி குழு ஒண்ணு போட்டிருக்கோம். எந்த கமிட்டி? விவேகானந்தர் பாறைக்கான ஒரு கமிட்டி குழு போட்டிருக்கோம்.
பாரு. ஆ. ஆ. ஓ.
விஆர்எம்ங்கிறாங்க அதுக்கு பேரு, விவேகானந்தர் ராக் மெமோரியல்.
ஓ, விவேகானந்தா மெமோரியல்.
இந்த விஆர்எம்க்கு தலைவர் இருக்கிறார், ஒரு துணைத் தலைவர் தேவைப்படும், நீங்க தாங்க அது பொருத்தமான ஆளு அப்படின்னு அண்ணாதுரை.
ஓ, விஆர்எம். அண்ணாதுரை கேட்குறேன். ஆ.
அண்ணாதுரை என்ன சொல்லியிருக்கணும், எங்க மண்ணிலே வந்துகிட்டு எங்களுக்கு அல்வா கொடுக்குறீங்களான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா?
ஆ, என்ன சொல்றாரு?
அண்ணாதுரை கேட்கல. ஐயா நான் வந்து இப்பதான் எம்பி ஆகியிருக்கேன், ஏன்னா நான் அதிகமா டெல்லிக்கு வரது போறவா போய்கிட்டு வந்திருக்கேன், எனக்கு நேரம் கிடைக்காது.
ஆ.
வேணும்னா துணைத் தலைவராக எங்களுடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நெடுஞ்செழியனை நீங்க துணைத் தலைவராக போட்டுக்கங்க அப்படின்னா அவருக்கு ஏக்நாத் ரானடேக்கு ஒரே மகிழ்ச்சியா, பரவாயில்லடா அண்ணாதுரை இந்த அளவுக்கு வந்துட்டாரேடா அப்படின்னு மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாரு.
ஆ. மகிழ்ச்சி.
சரிங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவர் அண்ணாதுரைகிட்ட வந்து என்ன பண்ண கையெழுத்து கேட்கிறாரு.
கையெழுத்து.
ஐயா நாங்க ஒரு பொதுக்குழு வச்சிருக்கோம், பொதுக்குழுவிலாச்சும் நீங்க உறுப்பினர் இருக்கீங்க, நீங்க தலைவராக தான் மாட்டேன்ட்டீங்க, பொதுக்குழு சரிங்க, அதனால என்ன போச்சு?
ஆ. ஆ. அப்படி ஆறு கேட்கிறார், ராணடே கேட்கிறார்.
நானே கேட்கிறேன், பொதுக்குழுவில கூட உறுப்பினர் ஆயா போச்சு அப்படின்னு சொன்ன பிறகு ராணாடே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேர்கிட்ட கையெழுத்து வாங்குறான்.
ஓ. ஓ. ஓ.
திமுக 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 கையெழுத்து போறான்.
திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்க.
திமுக நலம் கையெழுத்து ஆதரவாளர்கள் அண்ணாதுரை ஆதரவு கொடுத்தா அப்ப திமுக ஆதரவு கொடுத்த மாதிரி தானே.
ஆமா ஆமா.
இதை வந்து பதிவு பண்றாரு. யாரு? சஞ்சீவி நய்யார் அதுல பதிவு பண்றாரு.
ஓ. ஆ.
சரி, அண்ணாதுரை அன்னைக்கு ஆட்சியில இல்ல. இது எப்ப 70ல 63க்கு 63ல அடிக்கல் நாட்டப்படுது, 70ல திறக்கப்படுது.
ம்.
அண்ணாதுரை அப்ப உயிரோடு இல்ல.
ஆ.
ஒருவேளை அண்ணாதுரை மறுத்திருப்பாராங்கிற நம்ம உறுதிப்பட சொல்ல முடியாது.
ஆ.
70ல யாரு? நம்ம கதாநாயகன் கலைஞர் தான்.
ம்.
அவர் இருக்க நான் கதாநாயகன் என்னன்னா சினிமா துறையில ஒரு மிகப்பெரிய ஒரு கதாநாயகன் இல்ல, அதனால ஒரு கதாநாயகன்.
ஓ. அவரு மறுப்பு தெரிவிச்சார் அது?
அவரு அவர் ஒரு நடிகர் தானே.
ஆ.
இப்ப அந்த சிலையை திறந்தது யாருன்னா we. We. Giri.
O.
We. We. Giri யாருக்கு நண்பர்? இந்திரா காந்திக்கு நண்பர். அன்னைக்கு அந்த வரலாறை கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அந்த மூத்த தலைவர்களை வந்து மொரார்ஜி தேசாய், ஜெயபிரகாஷ் நாராயண் போன்ற தலைவர்களை வந்து இந்திரா காந்தி மதிக்கல.
ம்.
அப்ப அவங்க இண்டிகேட் சிண்டிகேட் ரெண்டு பிரிவு மாறுச்சு.
இண்டிகேட் சிண்டிகேட் மாறுது. ஆமா.
அப்ப வந்து இவங்க என்ன பண்றாங்க, இந்திரா காந்தியை வந்து எதிராக வேலை செய்யறாங்க.
ஓ.
அப்ப அதிகாரப்பூர்வமாக ஒரு ஜனாதிபதி தேர்தல் வருது.
சஞ்சீவ் ரெட்டி அவங்க போடுறாங்க, இவங்க போடுறாங்க.
சஞ்சீவ ரெட்டியை வந்து இவங்க போறாங்க.
ஓ.
ஆனா இந்திரா காந்தி என்ன பண்ணுது, வி.வி.
தேவிகிரி.
கிரியை ஆதரிக்குது. ஆனா வி.வி. கிரி தான் ஜெயிக்கிறாரு, அவர் தான் குடியரசுத் தலைவராக வராரு.
ஆனா கட்சியோட வேட்பாளர் வந்து சஞ்சீவ் ரெட்டி.
அப்ப சஞ்சீவ் ரெட்டி தான்
கட்சியினுடைய கொறடா சொல்றதா கேட்கணும், கட்சி கேட்கணும்.
கேட்கணும்,
ஆனா கட்சி யாருக்கு ஓட்டு போட்டிருக்கு? விவிகிரி ஓட்டு போட்டு.
ஓட்டு போட்டிருக்கு காங்கிரஸ்.
இவ சரி கட்சி இவ கருணாநிதி.
ஆமா, கருணாநிதி வி.வி. கிரியை ஆதரிச்சார்.
ஓ, விவிகிரி பார்ப்பனர் தானே?
ஏன்னா இந்திரா பார்ப்பனர் இவங்கெல்லாம் அதான் சொல்ல, அதுல எல்லாம் தேர்தல் வந்துட்டா பார்ப்பனர்கள் அங்க பார்க்க முடியும், எல்லாமே சமரசம் தான்.
ஓ, சரி சரி. ஓ, சரி.
அப்ப அப்படி பார்வை ஊருக்கு உண்டு.
ஆ ஆ
இப்ப வி.வி. கிரி வந்தா, வி.வி. கிரி வரும்போது கருணாநிதி போகாம இருந்தா நல்லா இருக்குமா?
ஆ
இந்திரா காந்தி கூப்பிட்டு கேட்டுறாரு, என் ஆளை எனக்கா ஓட்டு போட்டு அடுத்த ஆள் உங்க கூட கூட்டணி வைக்க போறேன், அதனால வந்து போன்னு சொல்லிட்டாரு.
ஓ ஆ ஆ ஓ ஓ
அப்ப அதையும் பதிவு பண்றாரு. யாரு? இதே சஞ்சீவி ஐயா பதிவு பண்றாரு. என்ன சொல்றாரு, 15 கருணாநிதி சொன்னாராம், நான் 15 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தேன் அந்த இடத்த, இவ்வளவு அற்புதமான பாறையில வந்து செதுக்கி இருக்கிறது வந்து எனக்கு தெரியாம போச்சே அப்படி வியந்தாரு அப்படின்னு சொல்லி போறாரு.
ம் ம் ஆ ஓ ஓ.
அப்ப கருணாநிதி எதுக்கல, திமுக அண்ணாதுரையும் எதுக்கல. அப்ப பொறுப்புல இருந்திருக்காங்க.
ஆதரவு தெரிவிக்க பொறுப்புல இருந்திருக்காங்க.
இங்க எதிர்ப்பு வந்தாதான் நிறைய பெரிய அளவுல நடந்துருக்கு, அந்த எல்லாம் நடந்திருக்காதுல.
ஆ. கம்யூனிஸ்டுகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
அதாவதுங்க கம்யூனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் நம்பூதிரி பார்த்து கையெழுத்து போட முடியாது சொன்னாராம்.
ஆ.
ஆனா கொள்கை அளவுல ஆதரிச்சாங்க. ஏன்னா பங்காளிகள் அங்க வந்து, அதாவது கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு.
இன்னொரு ஆ
வங்காளிகள் வந்து விவேகானந்தரை போட்டுறான், வங்காளிகள் டாமினேட் தான் இன்னைக்கு செல்வாக்கு செலுத்துறார்கள் கம்யூனிஸ்ட் கட்சி தான் இன்னைக்கும்.
ஆ
அப்ப வந்து அவங்க எப்படி எதிர்ப்பு தெரிவிப்பாங்க? ஒரு வங்காளிக்கு வந்து செலவு வைக்கிறதோ நினைவு மட்டம் கட்டுறதோ எதிர்ப்பாங்களா? கொள்கை அளவுல வந்து எந்த அளவுக்கு ஒதுக்க முடியுமோ ஒதுங்கி இருந்தாங்க, அந்த அளவு தான் இருந்தாங்க. ஆனா அவங்களும் பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிக்கல.
ஓ. ஆனா வங்காள கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு தெரிவிச்ச மாதிரி ஒரு செய்தி வருது.
செய்தி வருது, உண்மைதான்
ராய் சௌத்ரின்னு ஒரு அன்றைக்கு இருந்த வங்காள கம்யூனிஸ்ட் கட்சி நாடாளுமன்ற குழு தலைவர் வந்து அங்க இருக்க வங்காளிகள்கிட்ட பூராமே இந்த 323 எம்பிக்களை கையெழுத்து வாங்கின மாதிரி இவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கியிருக்க ஒரு செய்தி பாட்டு.
இருக்கலாமே, வங்காளி போட்டிருக்கணும் நிச்சயமா.
ஆ ஆ
ஏன்னா காங்கிரஸ் தான் அந்த ஆட்சியில் இருக்குது, அதான் காங்கிரஸும் ஆதரிக்குது, கம்யூனிஸ்டுகளும் ஆதரிக்கிறாங்க.
ஆ
நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடு வந்து ஒரு ஆரிய எதிர்ப்பு மண் அப்படின்னு சொல்றோம்ல, பெரியார் நிலை நமக்கு இதுல தெரியல, அதனால அவர் இந்த இடத்துல நான் கொண்டு வரல.
ம்
ஆனா அவர் தான் காந்தி நாடுன்னு அறிவிக்க சொன்னார்.
அப்ப அது போராட்டம் எதுவும் நடத்துனாங்களா ஐயா?
அதை பத்தி நமக்கு தெரியல.
திராவிட கழகம் நடத்துன மாதிரி
திராவிட கழகத்தை பற்றியான செய்திகள் பதிவுகள் நமக்கு தெரியல.
இல்ல, அந்த திறப்பு அன்னைக்கு எதுவும் போராட்டம் நடத்தியிருக்கா?
இல்ல அது பற்றியான செய்தி குறிப்பு நமக்கு கிடைக்கல.
செய்தி இல்ல, தெரியல. சரி சரி.
இப்ப இவங்க கூட பதில் சொல்ல மாட்டாங்களே. இப்ப நம்ம எங்க இருந்து எடுக்கிறோம்?
ஆ
RSS தரப்பு கொடுக்குற அறிக்கையில தான் எடுத்து பேசுறோம்.
ஓ, சரி சரி சரி.
இன்னைக்கு வரைக்கும் இந்த திராவிட தரப்புல இருந்து மறுப்பு எதுவும் வரல.
மறுபடியும்
இப்ப 2-3 நாட்கள் அது பற்றியான விவாதங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இல்லப்பா நாங்க அன்னைக்கு வந்து கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சோம் அப்படின்னு சொல்வதற்கு ஒருத்தர் கூட கிடையாது.
ஆள் ஆ
அப்ப வந்து RSS சொல்லுவது வந்து இப்ப உறுதியாயிருச்சு.
ஓ
இப்ப அதுதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த தமிழ் தேசிய இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, RSS வந்து நம்ம தீவிரமா இருக்கிறோம். நம்ம அது விவேகானந்தரை கூட நம்ம என்னன்னா, விவேகானந்தருக்கு வந்து பேரும் புகழும் இருக்கு. ஆனா ஒரு சைவ மண் தமிழ்நாட்டு மண். இப்ப அவரை கூட என்ன சொல்லுவாங்கன்னா, விவேகானந்தர் கூட தோத்து போன இடம், சைவத்தில் தோத்து போன இடம்பாங்க.
ம் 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 ம்
நம்முடைய மனோன்மணிய சுந்தரனாரை கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆமா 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 இவருக்கு அவருக்கு பிடிச்சிக்காது.
அந்த தமிழ் தாய் வாழ்த்து எழுதினார்ல, ஆமா சொல்லுவாங்க.
ஆமா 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 ஆமா
அவர் வந்து இந்து மதம் தான் மிகச்சிறந்த மதம் அப்படின்னு.
ஆமா.
நான் இந்து சொல்லும் போது அவர் சொல்லுவார், நான் இந்து இல்லை, நான் ஒரு சைவ மதத்தை சேர்ந்தவர் சொல்லி யாரு மனோன்மணி சுந்தரனாரே சொல்லியிருக்கிறாரு.
சைவம் தான். ஆமா ஆமா ஆமா
அதே போல சோமசுந்தர நாயகர் அவரையும் பார்த்ததாக சொல்லப்படுகிறது.
ஆமா.
அது நாம அதை உறுதிப்படுத்தணும்.
பேசுமொழி, நீங்க சொல்ற செய்தி பேசுமொழி ஐயா உறுதிப்படுத்திருக்காரு, அவருடைய புத்தகத்தை உறுதிப்படுத்திருக்காரு.
இருக்கா? அது இருக்கா?
ஆமா, பேசுமொழி ஐயா.
சூழ சோமசுந்தர நாயகர் யாருன்னா மறைமலை அடிகளாரோட குருநாதர், மிகப்பெரிய சைவ சித்தாந்தவாதி, சாதி சமயம் பாரோம்ங்கிற கருத்துல வந்து தெளிவா இருந்தாரு. பிராமணிய எதிர்ப்பு கோட்பாட்டுல வந்து உறுதியா நின்ற தலைவர் வந்து இதுதான்.
ஆ ம்
இப்ப நமக்கு வந்து இங்க ஒரு சைவ மரபு இருக்கிறது. விவேகானந்தரே கூட பிற்காலத்துல என்ன சொன்னாரு, அதெல்லாம் நான் படிக்கல, பாஸ்கர சேதுபதி கூட பேசினாதான் நான் தகவல் படிச்சிருக்கேன், சைவ மரபை பற்றி உயர்த்தி பேசியிருக்காரு.
ஆமா ஆமா
நான் சிக்காகோக்கு போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு வந்த பிறகு நான் சைவத்தை கத்துக்கிறேன்னு சொல்லி விவேகானந்தர் சொன்னதாக சில பதிவுகள்லாம் இருக்கு.
ஆமா.
நாம் விவேகானந்தரை இங்க குற்றம் சாட்ட வரல. ஆனால் RSS வந்து விவேகானந்தரை தூக்கி என்று வருகின்ற போது நாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா? இப்ப நம்ம ராமருக்கு எதிரி கிடையாது. ஆனா ராமரை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு RSS வந்து இன்னைக்கு அரசியல் செய்து வெற்றி பெற்றிருக்கிறது.
வர்றதுக்கு மதவாத அரசியல்.
மதவாத அரசியலில் வெற்றி பெற்றிருக்கிறது. அது போன்ற ஒரு மதவாத அரசியலில் தமிழ்நாட்டில் தொடங்கி வைத்திருக்கிறது. அதுதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. காங்கிரசுக்கு இருந்த உணர்வு கூட ஏன் திமுகவுக்கு அன்றைக்கு இல்லைன்னு தான் நம்ம கேள்வி கேட்கிறோம்.
ம் ம்
பக்தவச்சலம் வந்து எதிர்த்த செய்திகள்லாம் ஆயிருக்கே, அது அவங்களே பதிவா போட்டிருக்காங்க.
ம்.
பக்தவச்சலம் தான் எதிர்ப்பு தெரிவிச்சார் கடுமையா அப்படின்னு சொல்றாங்களா, அது போன்ற எதிர்ப்பை ஏன் அண்ணாதுரை செய்யவில்லை அப்படிங்கிற நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சரி.
இது வரலாறாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மோடி ஆகட்டும் யாரா இருக்கட்டும், தமிழ்நாடு என்பது தமிழர்களுக்கு சொந்தமான மண். இங்க யாரும் வந்து வரலாம். ஏன்னா இங்க தமிழ்நாடு என்பது பல சமணம், சைவம் எல்லா மதங்களுக்குமான ஒரு தத்துவவாத களமாக இருந்த மண்ணு.
ஆ
விவேகானந்தர் வரலாம். அதே போல நம்முடைய தமிழர் தலைவர்களை வந்து வடக்கே உள்ளவர்கள் யாரும் ஆதரிச்ச மோடியே பாஸ்கர சேதுபதி பத்தி பேசியிருக்காரா?
சரி.
உட்காந்து 3 நாள் உட்காந்துருக்காருல, என்னைக்காச்சும் வெளியே வந்து உண்மையிலே விவேகானந்தருக்கு உதவி செய்த பாஸ்கர சேதுபதியை வந்து யாரும் மறக்க கூடாது, நான் வந்து டெல்லியில வந்து அவருக்கு ஒரு செலவு வைப்பேன்னு சொல்லி தயாராவரு. அப்ப நம்ம தமிழர்கள் தான் வீணா போய் மோடியை வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாஸ்கர சேதுபதி ஆகட்டும், பாண்டித்துரை தேவர் ஆகட்டும், பல தலைவர்கள் இன்னைக்கு இருக்காங்க. வடநாட்டுல வந்து அப்படிப்பட்ட தலைவர்களை வந்து சிறப்பிக்கும் விதமாக ஏதாச்சும் செஞ்சிருக்காங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. விவேகானந்தருக்கு சிலை, வடக்கு உள்ள எல்லா நேரு, காந்தி எல்லாம் அங்க சிலை இருக்கு.
ஆனா விவேகானந்தர் வந்து சிக்காகோ பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு அவர் வந்து பாஸ்கர் சேதுபதிக்கு மரியாதை கொடுத்திருக்காரு.
ஆமா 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 அவரு நீங்க சொன்ன மாதிரியே சரியா சொன்னீங்க.
அவர் கொடுத்திருக்காரு. அவர் வந்து தனக்கான வாய்ப்பு
அவர் அங்கிருந்தான் கிளம்புறாரு. சிகாகோக்கு போகும்போது தமிழ்நாட்டுல தான் கிளம்புறாரு. திரும்பவும் வந்து இலங்கை வழியா வந்து நன்றி தெரிவிச்சு இங்க குந்துக்கா கொடுக்க எங்க ராமேஸ்வரம் பாம்பன்ல வந்து குந்துகாளி மண்டபம்னு ஒண்ணு இருக்கு.
பாஸ்கர் சேதுபதிக்கு நன்றி தெரிவிக்கிறார். அவர் மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கிறார்.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
ஆமா ஆமா.
அந்த இடத்துல மிக சிறந்த அளவுல வந்து பேசிருக்கீங்க அப்படின்னு சொல்லி வரவேற்பு கொடுத்ததாக இருக்கு.
அந்த பண்பு அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்திருக்கு.
தமிழரோட பண்பு அதுதான். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் இங்க சொல்றோம்ல, அந்த பண்பு உயரிய பண்பு வந்து வரலாற்று அடிப்படையில் இன்னைக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் பாஸ்கர சேதுபதி வந்து விவேகானந்தருக்கு வந்து வரவேற்பு கொடுத்தாரு. எனவேதான் இந்த வரலாற்று அடிப்படையில் பார்க்கும் ஒன்று நம்முடைய வரலாறை தமிழர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இதன் மூலமா நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றிங்க. மிகப்பெரிய சந்தேகத்தை தீர்த்து வச்சதுக்கு மிக்க நன்றி.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.